அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்ட இளைஞர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு மற்றும் நற்செய்தி. வருகிற இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதுக்கோட்டையில் அமைந்துள்ள கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் தம் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் மற்றும் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் இணைந்து தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் மற்றும் இளைஞர் திறன் திருவிழாவாவது காலை எட்டு மணி முதல் நடைபெற உள்ளது. அது சமயம் இளைஞர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை படித்த அனைத்து இளைஞர்களும் கலந்து கொண்டு பயனடையலாம். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு அளிக்க உள்ளனர். இப்போ இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இலவச திறன் பயிற்சிக்காக ஆலோசனையும் வழங்கப்பட உள்ளது. தீன்தயாள் உபாத்தியாய கிராமின் கௌஷல் யோஜனா திட்டத்தின் கீழும் கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் மூலமாகவும் இலவச திறன் பயிற்சிகளுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். முகாமில் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் மற்றும் வேலையினை பெற்று செல்லுமாறு அன்புடன் அழைக்கிறோம். மேலும் ஏதேனும் விவரங்கள் தேவைப்படின் கீழ் குறிப்பிட்டுள்ள எண்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.